வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியத்தில் உள்ள வழுவூர் ஊராட்சி அமைந்திருப்பதாகும். வழுவூர் பகுதியில் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் VGK Senthilnathan அவர்களின் தந்தை VGK அவர்களின் 35ஆம் ஆண்டு குருபூஜை விழா 10 நவம்பர் 2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், பிற அணி மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.